எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life channel வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, சில செய்தி துளிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி செய்தி துளிகளில் முதல் செய்தி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, மும்பையில் ஒரு ஸ்டேடியத்தில் கோல்டு ப்ளே அப்படிங்கிற ஒரு இசை கச்சேரி நடக்க போகுது. அடுத்த வருஷம் நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அந்த ஸ்டேடியத்துக்கு உண்டான புக்கிங் பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அதாவது அந்த ஆப்பே வந்து கிராஷ் ஆகிற அளவுக்கு புக்கிங் நடந்துருக்குது. அதை சுற்றி இருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸோடைய ரூம் ரேட்லாம் பயங்கரமாக விலை ஏறி இருக்குங்க. அந்த இசை கச்சேரி நடக்கிறதுக்காக பல லட்சம் பேர் ஒரு இடத்துல ஒன்றா சேர போகிறாங்க. இதில் பார்க்க வேண்டிய என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அத்தனை பேரும் பணக்காரங்க. அடுத்ததாக என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கார் சேல்ஸ் வந்து இந்தியாவில் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. நிறைய இடத்துல வந்து ஸ்டாக் ஏற்றிருக்கிறாங்க. இப்போ டாட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஹை எண்ட் காரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட்டை குறைச்சிருக்காங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பக்கத்தில் குறைச்சிருக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மக்கள் கையில் மிகப்பெரிய அளவு பொருளாதார பிரச்சனை இருக்குது. கோவிட்டுக்கு அப்புறம் பொருளாதார சுணக்கம், இஸ்ரேல் நடக்கக்கூடிய வார், அப்புறம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய வார், அப்புறம் அமெரிக்காவில் ஏற்படுத்தின இன்ஃப்ளேஷன், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து மக்கள் கையில் இருக்கக்கூடிய பணப்பழக்கம் குறைச்சிருக்கு. நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பை இழந்திருக்கோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா கார் சேல்ஸ் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கம்மியான ரேட்டில் தாராளமாக கார் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஹெச்ஐவி எய்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் எடுத்த சென்செக்ஸ் படி நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே குறைஞ்சிருக்குது. மக்கள் மக்களுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வு காரணமாக ஹெச்ஐவி தொற்று வந்து மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலியில் ஒரு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அங்கே வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு வகையான இஸ்லாமிக் குரூப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே வாழக்கூடிய கிறிஸ்டியன்ஸை வந்து நீங்கள் வந்து மதம் மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபண்டு தரணும், பணம் தரணும், உங்கள் சர்ச்சையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க, நீங்கள் எல்லாருமே வந்து இஸ்லாமிக் மாறணும், இல்லை நீங்கள் கிறிஸ்டியனிட்டியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மாலியில் இது ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சுனாமி ஆகட்டும், கொரோனா ஆகட்டும், இல்லை நிலநடுக்கமாகட்டும், நிலச்சரிவாகட்டும், இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம சாக போகிறப்போ மனுஷங்க செத்தாங்க அப்படின்னு தான் நியூஸ் வருமோ இல்லையா, இத்தனை இஸ்லாமியர்கள் செத்துட்டாங்க, இத்தனை கிறிஸ்டியன் செத்துட்டாங்க, இத்தனை இந்துக்கள் செத்துட்டாங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க. மதம் அப்படிங்கிறது அவர்கள் விருப்பப்பட்டது தான். நம்ம ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அதை மாற்றும் போது அது கடைசியாக வந்து உலகத்தில் ஒரு அமைதி இல்லா இன்மை தான் ஏற்படுத்துமே வெளியே வேறு எதுவுமே நடக்க போகிறதில்ல. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, மேலே சைனாவில் வந்து ஒரு ஜூவில் வந்து ஒரு பாண்டா கரடியை வந்து அங்கே இருக்கிற ஜூ லேடி வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்க்காக உள்ளே போயிருக்கிறாங்க. உள்ளே போன உடனே பார்த்திங்க அப்படின்னா அந்த பாண்டா வந்து அந்த லேடியை வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்குது, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. இதில் அந்த லேடி எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்ருக்குறோம், மேலே வீடியோவில் பார்த்துட்ருக்குறோம். கடைசியாக அந்த லேடி தப்பிச்சாங்களா தப்பிக்கல அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு நியூஸ் இல்லை. ஆனால் இந்த விலங்குக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, இதுக்குள்ளான என்ன ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது சைனாவில் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நியூஸை பார்ப்போம்.